காலைதோறும் புதியவை. கிறிஸ்துவில் வேரூன்றுதல். மார்ச் இருபத்தி எட்டு. நீதிமான் பனையைப் போல் செழித்து லீபனோனிலுள்ள கேதுருவைப் போல் வளருவான். சங்கீதம் தொண்ணூற்றி இரண்டு பனிரெண்டு. ஒரு கிறிஸ்தவன் லீபனோனிலுள்ள கேதுரு மரத்திற்கு ஒப்பாவான். சிறிய சில கட்டையான வேர்களை மரமுட்டன் சேற்றில் இம்மரம் வளர்கிறதாக புத்தகங்களில் வாசிக்கிறோம். ஆனால் அவைகள் மிகவும் வலிமை நிறைந்த வேர்களை பூமியின் தாழ்விலும் இறக்கிக் கொண்டே போய் மிகவும் உறுதியாக பூமியின் கீழ் வேர்களை செலுத்துகிறது. கடும் புயல் வரினும் கொடுங்காற்று வீசினும் கேபிள் வலைக்கு ஒப்பான வேர் வலைப்பின்னல் போல் உறுதியாய் நிற்கிறது. தங்களுக்குள்ளே வேர் கொள்ளாதபடியால் கொஞ்ச காலம் மாத்திரம் நிலைத்திருக்கிறார்கள். வசனத்து நிமித்தம் உபத்திரவும் துன்பமும் உண்டான உடனே இடறல் அடைகிறார்கள். இவர்களே கற்பாறை நிலத்தில் விதைக்கப்பட்டவர்கள். மார்க் நான்கு பதினேழு. ஒரு கிறிஸ்தவன் கடுமையாக பிரயாசப்பட்டு முன்னேறும்போது அவனுடைய விசுவாசம் கிறிஸ்துவின் பேரில் அதிக ஆழமாகவும் தான் விசுவாசிப்பவர் இன்னார் என்பதை நன்கு அறிந்து மனுஷகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து பாவிகளுக்காக பலியாக வந்தார் என்கிற விசுவாச வேர் மிகவும் ஆழமாக நிற்க வேண்டும் என்பதில் உறுதியுடன் வாழ வேண்டும். உண்மை கிறிஸ்தவர்கள் மிருதுவான வண்டல் மண்ணில் தங்கள் வேர்களை செலுத்தாமல் கன்மலையின் பாறைகளில் பிளவில் கூட தங்கள் தேவனுக்காக வேர்கொள்வார்கள். யூதா வம்சத்தாரில் தப்பி மீந்திருக்கிறவர்கள் மறுபடியும் கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுப்பார்கள். இரண்டு ராஜாக்கள் பத்தொன்பது முப்பது. ஆண்டவராகிய இயேசுவை வெறுக்கும் அஞ்ஞானிகள் மத்தியிலும் பலவிதமான வசை சொற்களுக்கும் பரிகாசங்களுக்கும் தங்களை ஒப்பு கொடுத்து முன்னேறுவார்கள். பாலைவனங்களில் காணப்படும் பனையைப் போல் உறுதியாய் நிற்பார்கள். வானம் அவர்களுக்கு வெண்கலம் போலவும் பாலைவனத்தின் மணல் பரப்பு அந்த பனை மரத்தின் வேர்களை தாக்கினாலும் அந்த மரத்தின் அடிமரம் முழுவதும் மணலால் குவிக்கப்பட்டாலும் உறுதியாய் நிற்பதில் பின்வாங்க மாட்டார்கள். அந்த வனாந்தர கொதிமணல் பரப்பில் பனை மரங்கள் பசுமையாகவும் செழிப்பாகவும் குளிர்ந்த காற்றை வீசிக்கொண்டும் நிற்கிறது. கொஞ்ச நேரம் எடுத்து அதன் வேர்களை எடுத்து பார்த்தால் கீழ்பரப்பிற்குள் இருக்கும் நீர்நிலைகளில் அதன் வேர்கள் பரம்பி இருக்கும். அந்த பனை எப்படி ரகசியமாய் யார் கண்களுக்கும் புலப்படாமல் நீர்நிலையின் அளவை பிடிக்கிறதோ அதேபோல் தேவனின் அன்பின் ஊற்றிலிருந்து பெற்ற அவருடைய இரக்கத்தை சோர்ந்த உள்ளங்களை தேற்றவும் பாவ வாழ்க்கையால் சிக்கி உழன்று திரியும் கெட்டுப்போன மாந்தரை விடுவிக்கவும் ஜீவ தண்ணீர் ஊற்றாகிய இயேசுவிடம் வழிநடத்துகிறார்கள். ஒருவன் தாகமாயிருந்தால் ஜீவ தண்ணீர் ஊற்றாகிய என்னிடம் வந்து பானம் பண்ண கடவன் என்று இயேசு சொன்னார். அது என்றுமே குறையாதது. ஜெபம். நாங்கள் கெட்டுப்போன மாந்தரை கண்டுபிடித்து இயேசுவிடம் கொண்டு வர எங்களுக்கு உதவிடும். ஆமேன்.